அனைவரும் வணக்கம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக்காக பணியாளர்கள் சம்மேளத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஓய்வூதிய தின விழா மற்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக்காக தொழிலாளர்களுக்கு அரசுகளுக்கு இடையான ஓய்வூதிய வென்றெடுத்த நாள் இன்றைய தினம் இன்றைய தினத்தில் இருபத்தி ஆண்டுகள் கடந்து ஒரு வெளிவிழாவை அடைந்திருக்கும் என்பதை கொண்டாடும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக்காக பணியாளர்கள் சமேனத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்க அதே போல இந்த மாநாட்டில் ஆற்ற இந்த ஓய்வுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு விடையை ஏற்படுத்தும் வகையில் இந்த ஆளும் அரசனுடைய அநீதிகளை எதிர்த்து போராட நாம் ஒன்றிட வேண்டிய அவசியம் உள்ளது என்பதை உணர்ந்து நாம் ஒரு கட்சி சார்பற்ற ஒரு கூட்டமைப்பாக உருவாக வேண்டும் என்கிற வகையில் இன்றைய தினம் கட்சி சார்பற்ற ஓய்வு அமைப்பினுடைய கூட்டமைப்பு தோழர்கள் அனைவரும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக்காக ஓய்வு பெற்ற தொழிலாளர் மற்றும் பொதுச் செயலாளர் ஜெயச்சந்திரன் அவர்களையும் துணை பொதுச் செயலாளர் பச்சையப்பன் அவர்களையும் வருக வருகையான வரவேற்பு அரசு போக்குவரத்து ஓய்வூதிய நல மீட்பு சங்கம் தஞ்சாவூர் இந்த அமைப்பை சார்ந்த அதனுடைய பொதுச் செயலாளர் பி ராஜா அவர்களையும் கேஜிஆர் மூர்த்தி அவர்களையும் நான் வரவேற்கிறேன் அதே போல தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணியாளர் மாநில பொதுச் செயலாளர் டி வி சத்னாவன் மாநில பொருளாளர் கே குணசேகரன் மாநில தலைவர் டி கே பாலகிருஷ்ணன் தன்மொழி மண்டலத்தினுடைய பொதுச் செயலாளர் சரவணன்

தொண்ணூட்டத்தில் நடைபெற்ற ஒப்பந்தத்தில் ஊதிய உயர்வை என்பது அரசு நாற்பது சதவீதம் என்கிற வகையில் அந்த உயர்வை தொழிலாளி ஈரோடு மண்டலத்தை சார்ந்த தாவடி மலைப்பிரதேச

அரசு உழியர் ஆக வேண்டும் என்றார் தீபை தொழிலாளியை முதல் வீட்டு பிறந்ததுதான் நாம் அரசு ஈழியர் ஆக வேண்டும் என்றேன் ஒரு கோரிக்கை காலையில கோரிக்கையை தொழிலாளர்களிடம் பிரச்சாரத்தை எடுத்து செல்கிற வகையில் அந்தந்த கிளைகளில் வாய்ப்பு கொட்டாங்க உண்ணாவிரதம் தனித்தனியான நோட்டீஸ் அண்டே மாநிலங்களுடைய ஆந்திரா கர்நாடகா கேரளா போன்ற மாநிலங்களிலே போக்குவரத்து வேலை பெற்று வருகிற சம்பள ஒப்பீடு கட்டி அமைப்பா அமைக்கிறதுக்கு முன்பு இந்த வேலைகளை கூட்டு கொடு என்கிற ஒரு அமைப்போடு அவன் அப்ப தொழிலாளிகளுடைய எழுச்சி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய எழுச்சியா இருந்தது எந்த அந்த எழுச்சியுடைய அளவு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா கட்சி சார்ந்த சங்களை விட்டு வருகிற அளவுக்கு கட்சி சார்பற்ற சங்கங்களை நான் ஏன் வைத்திருக்கோம் அப்படிங்கறது அந்த கட்சி சார்பற்ற சங்கத்தை கட்சி சார்பில் சங்கத்தை தள்ளி வைக்கிற அளவுக்கு தொண்ணூத்திற்கு இன்னும் பல கிளைகளில தகவல் கட்டி வச்சுட்டான் சில கிளைகள்ல கொடிக்க வந்து இறங்கி வச்சுட்டான் அனைத்து உறுப்பினர்களுமே வெளியில் வந்துட்டான்

இது வரைக்கும் போக்குவரத்துக்கான ஆங்க கோலஸ்கான போராட்டத்தை நீங்க பார்த்துருக்கீங்க ஆனா மூவி ஒப்பந்தத்திற்கான போராட்டம் முதல் முறையே தொடங்கியது மிகப்பெரிய எரிச்சியோட நடைபெற்றது எப்படின்னு கேட்டால் ஒரு தன்னெரிசியான போராட்டம் ஆயிட்டு வாங்க தொடர்ந்து அதனுடைய பிழைவு தான் சட்டமன்றத்தில் பேசிய அளவுக்கு அந்த போராட்டத்துடைய வீசிது பல எம்எல்ஏர்கள் பேசினாரு பல கட்சித்தாளர்கள் பேசினாரு அதுக்கெல்லாம் முதலமைச்சர் பல்வேறு வடிவமேரு மதுகுத்தார்

இந்த மாதிரியான போராட்டங்கள் தான் தேவை ஒரு இயக்கத்திற்கு சென்னையில் நடைபெற்ற அந்த ஓய்வூதியம் வழங்குகிற நாளில அவர் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டா போராட்டம் என்பது கட்சி சார்பற்று நடுநிலையோடு தொழிலாளர்களை அரவணைத்து போராட்டம் செய்யணும்னு சொல்லிருக்காரு அதுல பார்த்தீங்கன்னா ஒரு பீட்ல வந்து இந்த போராட்டத்தை பாராட்டி பேசுது ஏன் அப்படின்ற அந்த தொழிலாளர் ஒற்றுமை அந்த அளவுக்கு இருந்துச்சு ஆக நாம எந்த சொல்லியும் பார்க்காம நேர்மையான வகையில் இந்த கட்டமைப்பை உருவாக்கி நல்ல முறையில் இந்த போராட்டத்தை கையில் எடுத்துகிட்டு போனால் எதுவும் சாத்தியம் அப்படிங்கிறத உள்ளே பொருள் இது நம்ம கடந்த கால வரலாற்றில் நம்ம தெரிஞ்சுக்கிடும் அதுவும் நம்ம கட்சி சார்பற்ற முறையில் ஏன் இடையணும் அப்படின்னு கேட்டால் இன்றைக்கு இருக்கிற இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் பொருளாதார சூழலில் யாருக்கும் தெரியாமல் இல்லை எல்லாரும் பகிர்ந்து பார்த்து இருக்கும்

இரண்டாயிரத்தி மூணுக்கு மேல பணியில் சேர்கிற இருக்கிற பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் என்பது தெரிஞ்சுக்கணும் கட்சி சார்பற்ற முறையில நாம ஏன் இன்னைக்கு பெரிய பெரிய ஒரு சமூக பின்னணி நல்லா தெரிஞ்சுக்கணும் ஒரு சமூக பாதுகாப்பு இந்த வருங்கால சந்தேகத்தை தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக்காக தொழிலாளர்களுடைய ஓய்வூதியம் மற்றும் ஏனைய பழகங்களுக்காக அவ்வப்பொழுது பெரிய புரட்சி குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற ராகவேந்திரன் அவர்கள் நம்ம தமிழ்நாட்டிற்கு வரவேற்கிறோம்

தொழிலாளி எப்படித்தான் காசி தெரியல இந்த வண்டி எனக்கு ஆளுங்கட்சி சந்தா மற்ற ஏனைய கவனிப்புகள் இதெல்லாம் அப்போ தொழிலாளி நம்ம வாழ்வாதாரங்களை பத்தி சிந்திக்காமல் அதை வச்சு அவருடைய ஓட்டிட்டு அப்ப கட்சி சார்புற்ற கட்சி சார்புள்ள சங்கங்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டா திமுக ஆச்சு வருட திமுக காரணத்துக்கு இருக்கிற வண்டியில

சரஜங்கமே ஆப்சன்ல வீடியோ கேட்டாங்க சர ச பਣੀ கேடி டிஸ்கஸ் ஆ நெல்லா அப்பான் தத்தம் மண்டே ஒடைப்பு அனிடடி தெல்ல கணதிட்டவங்க இல்ல அடிவாங்கறது 2010 வரكي இந்த டிஏ வரைக்கும் அடிவாங்கறது சொல்லுங்க யார் கட வெகிட்டோ பாபச்சமே இல்ல நல்லா தெரிஞ்சுங்க यहां गाजीसार பட்னமாரி நம்ம கேட்டா அந்த விஷயம் என்ன எல்லா கடக்கும் ஓட வெகிंद्रோம் ஆ

வேதையுடைய வெளிப்பாடுதான் சேர்ந்தோம்னா இந்த தொழிலாளர்களுடைய கோரிக்கை வென்றெடுப்பதில் சோதனை அனுப்பிச்சாலும் கட்சி சார்பற்ற உலக நின்று சாதிக்க முடியும் அரசாங்கத்தின் எங்களுடைய நியாயத்தை உணர்த்த முடியும் வலுவான போராட்டத்தின் மூலியமாக வென்றெடுக்க முடியும் எனக்கு நம்பிக்கை நம்ம கட்சி சார்பற்ற வகையில ஏற்கொள்ள அது இந்த நாட்டில் நிறைய விஷயங்கள் நான் பார்த்துட்டோம்